Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ask Jhansi பேசுறேன். ஒரு லைவ் போட்டேன், அது சரியா டெலிகாஸ்ட் ஆகாததுனால நான் வந்து அதை delete பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். எல்லாரும் ஆஸ்க் ஜான்சிக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. I am perfectly all right. So ஒரு சந்தோஷமான காரணத்துக்காக என்னால் இங்கே வர முடியல, வீடியோ போட முடியல. அது என்னன்னு நான் சொல்றேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசமா நான் எந்த ஒரு வீடியோவும் போடலை. Because என்னன்னா டைம் எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு இல்லை. அப்படிங்கிறத தாண்டி என்னன்னா வீடியோ கூட போட்டுடலாம், பட் நம்மளால வந்து கமெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியல. கமெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணாம வீடியோ போடும்போது அது வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது இல்லையா? ஸோ என்னால வீடியோ போட முடியல. பட் அகெயின் நான் சீக்கிரமா வருவேன். ஒரு அழகிய காரணத்துக்காக போட முடியல அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னங்கிறத சொல்றேன். ஆக்சுவலா வந்து ஒரு டூ வீக்ஸ் பேக் ஒருத்தர் கால் பண்ணாரு சவுதியில இருந்து. கால் பண்ணி நீங்க நல்லா இருக்கீங்களா, ask Jhansi தானே அப்படின்னு கேட்டாங்க. நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ நீங்க நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை எனக்கு போதுங்க, நீங்க வீடியோவே போடுறதில்ல, உங்களை காணும், அதனாலதான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க வந்து எனக்கு வந்து ஓகே வேற எதுவும் எனக்கு டீட்டெயில்ஸ் தேவையில்லைன்னு சொல்லி ஃபோன் கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. யாருன்னு தெரியாது, எந்த ஊர்னு தெரியாது, என்ன பேர்னு தெரியாது, எப்படியோ என் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணி அவங்க கால் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விதத்துல வந்து I was so happy. So உங்களை எல்லாரையுமே நிஜமா நான் ரெண்டு மாசமாவே மிஸ் பண்றேன். பட் இடையில இடையில வந்துட்டு திரும்ப போயிட்டு திரும்ப வந்துட்டு அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மீன் டைம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் த்ராட் இன்ஃபெக்ஷன் அப்படி இப்படி இருந்துட்டு இருந்தது, பிஸ்னஸ் டைட் ஒர்க்ஸ் இருந்துட்டு இருந்தது. பட் அதை விட ஒரு வேலிடான ஒரு ஹாப்பியான ரீசனும் இருக்கு. அது என்ன ரீசன்னா, எங்களுடைய அன்பு மகளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்குங்க. பிப்ரவரியில மேரேஜ். உங்களுடைய எல்லா எல்லாருடைய ஆசீர்வாதமும் எனக்கு வேணும். மேரேஜ் பற்றிய முழு விவரங்கள் எனக்கு வந்து இங்க கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை பப்ளிக்ல. பட் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா, நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அது. மேரேஜ் முடிஞ்ச பின்னால I will be totally free அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னால வந்து ரொம்ப அழகான வீடியோஸ் போட முடியும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க வந்து மேரேஜுக்காக கொஞ்சம் துணி எடுக்கிறதுக்காக ஒரு துணி கடைக்கு போயிருந்தோம். போயிருக்கும்போது நாங்க ஜஸ்ட் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தாங்க. வந்து நீங்க ஆஸ்க் ஜான்சியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னு குரலை வச்சு கண்டுபிடிச்சோம் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஸோ நம்ம குரலை வச்சு யாருனே தெரியாம இவ்வளோ பேருடைய அன்பை நம்ம வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறப்போ அது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் தான் இல்லையா? ஸோ ரொம்ப சந்தோஷமா மனநிறைவா இருக்கு எனக்கு.
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல மணமகன் அமைஞ்சிருக்காங்க, மருமகன் நல்ல அருமையான சம்மந்தி வீடும் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. ஸோ அந்த விதத்துல நாங்க ரொம்ப ஹாப்பி. இன்னும் சொல்ல போனா நம்ம சம்மந்தி வீட்டு சைடு நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரா இருக்காங்க. அது அவங்களுக்கும் தெரியாது, நானும் ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களே வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் உங்க சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி, அவங்க ஃபேமிலியில உள்ள சர்க்கிள்ல உள்ளவங்க. ஸோ அந்த விதத்துலயும் எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இங்க வீடியோஸ் நம்ம ஒரு கான்செப்ட் ஓரியன்டா போயிட்டு இருக்கோம், யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்காக டைம் ஒதுக்கி செய்யறதுக்கு முடியாத ரீசனா இருக்கு. அதனாலதான் நான் வந்து வீடியோஸ் போடாம இருந்தேன். கொஞ்சம் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டா ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் கமிட்மெண்ட்ஸ் இருந்தது, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அண்ட் then பாத்தீங்கன்னா அலையன்ஸ் தேடிட்டு இருந்தோம். தென் ஃபிக்ஸ் ஆச்சு, நிச்சயதார்த்தம் முடிஞ்சது நல்லபடியா. பிப்ரவரியில மேரேஜ் வச்சிருக்கிறோம். அப்புறம் நான் வந்து ஒரு மெகா கிவ் அவேவோட உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். மெகா கிவ் அவே தௌ ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நூத்தி ஒரு கிஃப்ட், அதுல வந்து ஒரு மெகா கிஃப்டா நம்ம வந்து ஒரு ஓடிஜி ஓவன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சிருந்தோம். அதுக்காக ஒரு நிகழ்ச்சி மாதிரி ஆர்கனைஸ் பண்ணோம். நம்ம product ask Jhansi home care products உடைய ஆன்லைன் ஆர்டரிங் சிஸ்டம் வந்து கொண்டு வரோம். அதை லான்ச் பண்ணிட்டு அதை வச்சு நம்ம வந்து ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரியோ அல்லது ஜஸ்ட் ஒரு சின்ன ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் டென் டேஸ்ல சந்திக்கிறேன்னு சொன்னேன். ஆல்மோஸ்ட் ஒன் வீக் ஆயிருச்சு. மேபி இன்னொரு ஒன் வீக் ஆகலாம், அது கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் ஒரு நல்ல ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். எல்லாரும் கலந்துக்குங்க கண்டிப்பா. எல்லாரும் வந்து நோட்டிபிகேஷன் வர்ற மாதிரி செட் பண்ணிக்கிங்க. அது வந்து ஒரு டைம்டு ப்ரோக்ராமா இருக்கும். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு மாதிரி, ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம்டு ப்ரோக்ராமா இருக்கும். மேபி இன்னொரு one week ten maximum one week ten டேஸ்க்குள்ள அதை கண்டக்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி டைம்டு ப்ரோக்ராமா இருக்கிறதுனால நீங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பிப்ரவரி முடியிற வரைக்கும் என்னால் அதிகமாக வீடியோஸ் போட முடியாது. பட் இடையில ஏதாவது விளாக்ஸ் மாதிரி சிம்பிளான லெஸ் சீரியஸ், அதாவது அவ்வளோ ரொம்ப ஜாலியான வீடியோஸ் ஏதாவது எனக்கு டைம் கிடைச்சா நான் அப்லோட் பண்றேன். ஜஸ்ட் அது வந்து ஒரு கீப் இன் டச் மாதிரி தான், உங்க கூட ஒரு தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். என்னால் கமெண்ட்ஸ் தான் பார்க்கவே முடியல, அதனால என்னால் வந்து ஒன்றும் மேனேஜே பண்ண முடியல. உண்மையாக சொல்ல போனால் யூடியூப்குள்ளேயே நான் வர்றதில்லை, அந்த அளவுக்கு I was tied up with work. அதனால எல்லாம் முடிச்சிட்டா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் எனக்கு. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்க எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் எங்களுக்கும் எங்க குடும்பத்தாருக்கும் எங்க மகளுக்கும் வேணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா மேரேஜ் முடிஞ்சு எங்க பொண்ணு வந்து சென்னையில தான் செட்டில் ஆக போறாங்க மேபி. அப்போ வந்து நான் அடிக்கடி சென்னை வருவேன், உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். லைவ் வந்து எனக்கு வந்து ஸ்ட்ரீம் பண்ணி பார்த்தப்போ கட்டாய் கட்டாய் வந்தது, வாய்ஸ் பிரேக் ஆயிருந்தது நிறைய இடங்கள்ல. அதனால அதை டிலீட் பண்ணிட்டு நான் வீடியோவாகவே போட்டுட்டேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, பாசிட்டிவ் எண்ணங்களோட இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அப்படிதான் எங்களுக்கும் நடந்துச்சு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் Stay blessed, stay tuned, be happy. இந்த வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.